கிம்புருடர்களுடன் இந்திராதி தேவர்கள் அஷ்டதிக்குப்பாளர்கள் அனைவருமே கூட்டம் கூட்டமாக வந்துட்டு இருக்கிறாங்க. ஏன் எதுக்குன்னு தெரியல.
எதுக்கு வர்றோம்?
இருந்தாலும் பரவாயில்ல, வர்றவங்களுக்கு நான் உரிய மரியாதை கொடுத்து
ஆ
அவங்களுக்கு உரிய ஆசனம் கொடுத்து அமர வச்சு, வாங்க வாங்க, நமஸ்காரம் நமஸ்காரம்.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்ன இவ்வளவு தூரம் வந்திருக்கிறீங்க, என்ன விசேஷம்?
நாங்க அப்படியே போனோமா, சரி எங்க பொண்ணு ஒன்று இருக்குன்னு சொன்னாங்க.
ம் ம் பொண்ணா?
ஆமா, எங்க ஈஸ்வரருக்கு கல்யாணம் வைக்கிறதுக்கு.
யாருக்கு? இங்க அப்படி ஒரு ஈஸ்வரனுக்கு பொண்ணு கொடுக்குற அளவுக்கு
இல்லையே, இங்க அப்படியே வந்தா முத்தனம்பாளத்துல அங்காள பரமேஸ்வரின்னு ஒரு பொண்ணு இருக்கிறதா கேள்விப்பட்டோம்.
அது உண்மைதான்.
ஆமா, அதான் எங்க ஈஸ்வரர் கேட்டு போலான்ட்டு வந்தோம்.
ஆ பொண்ணு எல்லா பக்கம்தான் இருக்கு.
ஆ ஆ
அது கேட்க வர்றதுக்கு முன்னாடி நம்மளுக்கு என்ன தகுதி இருக்குது, நம்ம அந்த பொண்ணோட தகுதி என்ன, அவங்க வீடு என்ன, சொத்து என்ன, சுகம் என்ன, நாம போய் அந்த வீட்டுல பொண்ணு கேட்கலாமா, இதெல்லாம் யோசனை பண்ணி வரணும்.
ஆ ஆ அதெல்லாம் அந்த காலம், இப்ப கம்ப்யூட்டர் காலம். அதனால எங்க வேணாலும் எப்படி வேணாலும் கேட்கலாம்.
இருந்தாலும் நாங்க நினைச்சவங்க கொடுக்க முடியுமா?
ஆ ஆ
எங்க ஒன்ன போய் கஷ்டப்படக்கூடாது நாளைக்கு.
எங்க ஈஸ்வரர் உலகையே ஆண்டுட்டு இருக்கிறவர், சரியா?
ஆ எப்படி
உலகத்தையே ஆண்டுட்டு இருக்கிறவர்.
ஏப்பா உலகத்தை எப்படி ஏற ஆள்றவர் என்ன?
பொன்னால் மேனியன்.
அதாவது
ஆ சொல்லு.
உலகத்தை ஆள்றவர்னு எப்படி ராஜாங்கிறீங்க?
ஆமா,
அப்புறம் இப்ப சுடுகாட்டுல சாப்பாடு பூசிட்டு புளித்தாள் ஒரு கட்டுறக்கு ஒரு நல்ல துணிமணி இருக்குதா உங்கள்கிட்ட?
போதுமே, புளித்தோலை சுத்திட்டு அலை.
யானைத்தோல் மேல அரையில புளித்தோல் பூசுறது பூராமே சுடுகாட்டு சாம்பல்.
ஆ ஆமா ஆமா, அதை விட என்ன ட்ரெஸ் அப்பா வேணும்?
தலையில பாத்தீங்கன்னா
நீங்க யாராச்சும் புளித்தோல்ல போட முடியுமா?
தலையில பாத்தீங்கன்னா என்ன தண்ணி போயிட்டு இருக்குது கங்கையே.
ஆ
இருக்கிறது ஏதாவது நல்ல இடத்துல இருக்கீங்களா?
ஆ
மனுஷனே வாழ்றதுக்கு தகுதி இல்லாத இமயமலை.
சரி,
இந்த இடத்துல உள்ள எங்க பொண்ணை கொடுத்தா அது எப்படி சுகமா வாழும்?
உலகத்திலேயே பெரிய மலை இமயமலை, அதுல உட்காந்துட்டு உலகத்தையே ஆட்சி பண்றான். இதை விட உனக்கு என்னப்பா வேணும்?
என்னப்பா வேணும்? கைலாய மலை.
குளிர் அடிக்கு, அந்த குளிர்லயும் உட்காந்துருக்கிறோம்ல.
அதனாலதான் ஆண்டவன் போட்டு அதுக்கோசரம் நாங்க சுகபோகத்தோட வாழ்ந்துட்டு இருக்கிற எங்க பொண்ணை கொண்டு போய் நான் வைகுந்தத்துல எங்கிட்ட மகாலட்சுமி எங்கிட்ட தான் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
அப்ப எங்க பொண்ணை நாங்க எப்படி வளர்த்துவோம்?
நாங்க அழுகாம கொண்டு போய் பூவாட்ட வச்சுக்குவோம்.
அதைத்தான் எப்படி நாங்க நம்புறது?
எப்படி எப்படி கொண்டு போறோம்? அழுங்காம கொண்டு போய் அங்காதால பூவாட்ட வச்சுக்குவோம்.
நீங்க அதாவது எங்க உங்க பொண்ணு எங்க பொண்ணு ஒரு தடவை தட்சனுக்கு மகளா வந்து பிறப்பெடுத்தா.
ஆ ஆ சரி.
அப்ப என்னாச்சு, தட்சனுக்கு உங்களுக்கும் வந்து கொஞ்சம் மனஸ்தாபம் ஏற்பட்டு போச்சு.
ஆ சரி.
தாட்சாயணியான எங்க பொண்ணு என்ன பண்ணா, என்னடா பண்றாங்க கூட சிவபெருமான கல்யாணம் வைக்கணும்னு தவம் இருந்தா.
ஆ ஆ
அன்னைக்கு நீங்க வந்து நியாயமா வந்து பொண்ணு கேட்கல, இப்ப எப்படியாவது முக்கியம்னு சொன்ன மாதிரி சிறையெடுத்து சிறையடிச்சிட்டு போய் மூக்கி கல்யாணம் முடிச்சிட்டீங்க.
ஆமா, எப்படியாவது தூக்கிட்டு போயிடலான்னு பார்த்தோம். ஆமா
அந்த கோபம் வந்து தட்சன் யாகம் வளர்த்தி எத்தனை பிரச்சனை இதெல்லாம்.
ஆமா,
நீங்க அப்பவாவது ஒரு தடவையாவது யோக்கியமா கல்யாணம் வைக்கல. ஏன்னா உங்க தகுதி உங்க தகுதியை பார்த்து கேட்டோம்னா பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
அப்படியெல்லாம் மூய்க்க முடியாது. ஆ அப்படியா?
ஆமா.
அப்படி நீங்க பொண்ணு கொடுக்கலனா நாங்க ஈஸ்வரனை தாட்டி விட்டு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி சொல்லிடுவோம்.
ஆ
சரியா? தூக்கிட்டு போயிடுவோம்.
தவம் இருந்ததே எங்களை வந்து நீங்க பிடிக்கிறீங்க.
ஆ ஆ இங்க வேறு, நாங்க நியாயமா கேட்குறோமப்பா, எங்களுக்கு அங்காள பரமேஸ்வரிய எங்க ஈஸ்வரருக்கு கல்யாணம் வச்சு கொடுத்துருங்க.
தவம் இருந்தீங்கல்ல ஈசன் பண்றது.
இல்லைன்னா முதல்ல சொன்னதுதான். உனக்கு என்ன நகை வேணும்?
இன்னைக்கு
அது இருந்துட்டு போகுது,
பாம்பு பள்ளி பூவாந்தேழு
அதெல்லாம் இல்லாட்டி பரவாயில்ல. இனிமேல் நாங்க பழகிக்கிறோம், இனிமேல் நாங்க பழகிக்கிறோம். அங்காள பரமேஸ்வரி கல்யாணம் முடிச்சுட்டு போய் பழகிக்கிறோம்,
எப்படி பழகிறது? நீங்களே மண்டையோட பிச்சை எடுத்தீங்கிறதாச்சு.
நாங்க பழகிக்கிறோம்.
ஏன் பிச்சை எடுத்தீங்கிறதையா?
ஆமா.
பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்க அரைத்து,
இப்படிப்பட்ட ஒரு பிச்சை எடுத்தீங்க. நீங்க பாட்டா பாடுறீங்க, நாங்க
கசைத்து
பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்க அரைத்து, மின்னார் செஞ்சடை மேல் மேலே கொண்டை அணிந்தவனே, மண்ணே மாமணியே
செயல வாழ்க்கை சொல்றீங்க.
மாமணியே மழபாடியில் மாணிக்க.
மழபாடியுள் மாணிக்க.